ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள், அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் அல்லது அரசு வழிகாட்டும் கோட்பாடுகள் அப்படி சொல்லுவாங்க. எப்படி வேணால் வச்சுக்கோங்க. இந்த பகுதியை நம்ம பார்க்க போகிறோம், கேள்வி பதிலாக பார்க்க போகிறோம். மொத்தமே பார்த்தீங்கன்னா 16 கேள்வி தான் நம்ம எடுத்திருக்கோம். எல்லாமே முக்கியமான கேள்விங்க. அப்படியே TNPSC எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் வீடியோவுக்கு லைக் போடுறதுங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, நல்லா இருந்தது அப்படின்னா தாராளமாக லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நம்ம இன்றைய வினாக்களை பார்க்கலாங்களா? இன்றைய முதல் கேள்வியை பாருங்கள். அரசு நெறிமுறை கோட்பாடுகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டன? இது டைரக்டான கேள்விங்க. அரசு நெறிமுறை கோட்பாடுகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டன அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை அயர்லாந்து. இரண்டாவது கேள்வி, அரசு நெறிமுறை கோட்பாடுகள் அரசியலமைப்பு சட்டத்தில் எங்கு வைக்கப்பட்டுள்ளன? எந்த பகுதியில் இருக்குது, எந்த பிரிவுகளில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை பகுதி 4வது பகுதியில் இருக்குதுங்க. சட்டப்பிரிவு 36 ஆரம்பித்து 51 வரைக்கும் அரசு நெறிமுறை கோட்பாடுகள் இருக்கிறது. 4வது பகுதியில் இருக்குது. சட்டப்பிரிவு 36 ஆரம்பித்து 51 வரைக்கும் இருக்கிறது. அடுத்து மூன்றாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்லிட்டு கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கூற்று, அரசு வழிகாட்டும் நெறிமுறைகளை அமுல்படுத்த கோரி நீதிமன்றம் கட்டாயப்படுத்தலாம். காரணம், இவை தார்மீக மற்றும் அரசியல் ஒப்புதலை பெற்றவை. பாருங்க, கூற்று காரணம் சரியா தவறா, எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை பார்க்கலாங்களா? விடை கூற்று தவறு, காரணம் சரி. அதாவது அரசு வழிகாட்டும் கோட்பாடுகள் தார்மீக ஒப்புதலையும் அரசியல் ஒப்புதலையும் பெற்றவை, இதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவற்றை அமுல்படுத்த கோரி நீதிமன்றம் உத்தரவிட முடியாது, நீதிமன்றத்தில் வழக்கும் தொடுக்க முடியாது. சரிங்களா? ஸோ கூற்று தவறு, காரணம் சரி. நான்காவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்லிட்டு கூற்று 1 கூற்று 2 டைப்பில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கூற்று 1, அரசியலமைப்பு சட்டம் வழிகாட்டும் நெறிமுறைகளுக்காக தனியாக எந்த ஒரு வகைப்பாட்டினையும் கொண்டிருக்கவில்லை. அதாவது 36 ஆரம்பித்து 51 வரைக்கும் எந்த பிரிவுமே இல்லை. அதாவது சட்டப்பிரிவு மட்டும்தான் இருக்குது, வகைப்பாடெல்லாம் எதுவுமே கிடையாது. சரி, இது கூற்று 1. கூற்று 2, இருந்தாலும் பொருளடக்கம் மற்றும் வழிகாட்டுதல் அடிப்படையில் இவை 3 பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்படுகின்றன.
பாருங்க, கூற்று 1 2 சரியா தவறா? விடையை பார்க்கலாங்களா? கூற்று 1ம் கூற்று 2ம் சரி. தனியாக எந்த வகைப்பாடும் அரசியலமைப்பில் சொல்லப்படலை. ஆனால் அதில் சொல்லப்பட்டிருக்கிற பொருள், அதனுடைய வழிகாட்டுதல், இதை வச்சு நம்ம 3 பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். அந்த 3 பிரிவுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமதர்ம கோட்பாடுகள், காந்திய கோட்பாடுகள், தாராள அறிவு சார்ந்த கோட்பாடுகள். அப்போ 3 கோட்பாடுகளாக நம்ம பிரிக்கலாம். ஐந்தாவது கேள்வி, அரசு வழிகாட்டும் நெறிமுறைகளின் நோக்கம் என்ன? இதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. என்ன நோக்கம் கொண்டது? விடையை பார்க்கலாங்களா? சமுதாய நலனை மக்களுக்கு தருதல். இதுக்காகத்தான் அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள் வைக்கப்பட்டுள்ளது. ஆறாவது கேள்வி, அரசு வழிகாட்டும் நெறிமுறை பகுதியை இந்திய அரசியலமைப்பின் ஏதோ ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் PR Ambedkar அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. என்ன சிறப்பம்சம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுக்கப்பட்ட கேள்விங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை புதுமையான சிறப்பம்சம். அரசு வழிகாட்டும் நெறிமுறை பகுதியை இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் PR Ambedkar அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஏழாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்லிட்டு கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கூற்று, அரசு நெறிமுறை கோட்பாடுகள் சமூக நலனை உருவாக்குகின்றன. இது கூற்று. காரணம், இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் கூறப்பட்டுள்ள சமய பொருளாதார நெறிகளை நிலைநாட்டுவதற்கு வழிகாட்டும் கொள்கைகளாக அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள் விளங்குகின்றன. பாருங்க, கூற்று காரணம் சரியா? இது வந்து கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். சரி, விடையை பார்க்கலாங்களா? கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். இதை பற்றி இன்னும் கொஞ்சம் நீங்கள் விளக்கமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒன்பதாம் வகுப்பு பழைய சமச்சீர் புத்தகத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்து பக்க நம்பர் 186 பார்க்கவும். அடுத்து எட்டாவது கேள்வி, ஆண் பெண் இருவருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் அளிக்க வேண்டும் என்று கூறும் சட்டப்பிரிவு எந்த சட்டப்பிரிவில் சொல்லியிருக்காங்க? ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க. எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, இனியும் கேட்பாங்க. விடையை பார்க்கலாங்களா? சட்டப்பிரிவு 39 டி, சரிங்களா? 39 டி தான் ஆண் பெண் இருவருக்கும் சமவேலைக்கு சம ஊதியம் அப்படின்னு சொல்லுது. ஒன்பதாவது கேள்வி, அரசு கிராம பஞ்சாயத்துகளை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவைகள், அதாவது கிராம பஞ்சாயத்துக்கள், சுய ஆட்சியின் அலகுகளாக பணிபுரிய தேவையான அதிகாரங்களையும் திறனையும் வழங்க வேண்டும் என்று கூறும் சட்டப்பிரிவு.
இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 11th வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் புத்தகத்தில் பக்க எண் 240 கொடுத்துருப்பாங்க. உள்ளாட்சி அமைப்புகள்னு ஒரு பாடம் இருக்கும், அதில் கொடுத்துருக்காங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? சட்டப்பிரிவு 40, அரசு கிராம பஞ்சாயத்துக்களை ஏற்படுத்த வேண்டும் என்று கூறும் சட்டப்பிரிவு 40. 10வது கேள்வி, அனைத்து பொதுமக்களுக்கும் ஒரே மாதிரியான பொது சிவில் சட்டம் கொண்டு வர வேண்டும் என கூறும் சட்டப்பிரிவு. எந்த சட்டப்பிரிவு பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு 44. இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு மாநிலம் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்துருச்சு. இன்னொரு மாநிலம் கொண்டு வருவதற்காக குழு அமைச்சிருக்கு. கொண்டு வந்த மாநிலம் எது, கொண்டு வர குழுவை அமைத்துள்ள மாநிலம் எது, இதை பற்றி நம்ம முந்தைய வீடியோவில் பேசியிருக்கோம். முந்தைய வீடியோனா போன வீடியோ கிடையாது, முன்னாடி நம்ம போட்ட வீடியோவில் பேசியிருக்கோம். அந்த மாநிலம் எந்த மாநிலம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் வரக்கூடிய எக்ஸாமில் கேட்கலாம், கண்டிப்பாக கேட்பாங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் போடுங்க, தெரியாதவங்க கமெண்ட்டை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் கொடுக்குறீங்கன்னு பார்க்கலாம். சரி, 11வது கேள்வியை பாருங்கள். ஆரோக்கியமான குழந்தைகள் வளர வழிவகை செய்யும் சட்டப்பிரிவு. ஆரோக்கியமான குழந்தைகள் வளர எந்த சட்டப்பிரிவு வழிவகை செய்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்கே இருக்கும்னா 8ஆம் வகுப்பில் இருக்குங்க. 8ஆம் வகுப்பில் பக்க எண் 228 கொடுத்துருப்பாங்க. பாக்ஸ் கண்டென்ட்டாக இருக்கும். சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை சட்டப்பிரிவு 39ல் F. இதுதான் ஆரோக்கியமான குழந்தைகள் வளர வழிவகை செய்யும் சட்டப்பிரிவு. அடுத்து 12வது கேள்வி, எந்த சட்டப்பிரிவின்படி 6 வயது வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் ஆரம்பகால குழந்தை பராமரிப்பு மற்றும் கல்வியை வழங்க அரசு முயற்சிக்கிறது? 6 வயது வரை இருக்கிற குழந்தைகள், சரிங்களா? 6 வயதிலிருந்து 14 வயதுன்னா சட்டப்பிரிவு வந்து அது வேற போயிடும், 21Aவுக்கு போயிடும், சரிங்களா? இது வந்து 6 வயதுக்குள்ள குழந்தைகளுக்கு, சரிங்களா? அப்போ விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு 45. இதுவும் 8ஆம் வகுப்பில் இருக்குது. 8ஆம் வகுப்பில் பேஜ் நம்பர் 228 பாக்ஸ் கண்டென்ட்டாக கொடுத்துருக்காங்க. 13வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கூற்று 23/8/2021 முதல் அரசு பணியில் உள்ள பெண்களுக்கு 365 நாள் பேறுகால விடுப்பு வழங்கப்படுகிறது. காரணம், சட்டப்பிரிவு 42 படி பெண்களுக்கு அரசு பேறுகால உதவிகளை அளிக்க வேண்டும்.
இதுக்கான விடை என்னன்னு கேட்டிங்கன்னா கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். இந்த பிரிவை பார்த்துக்கோங்க, வரக்கூடிய தேர்வில் கூட கேட்கலாம். அடுத்து 14வது கேள்வி, மக்கள் நலனை மேம்படுத்துவதற்காக சமூக ஒழுங்கை அரசு பாதுகாக்க வேண்டும் என கூறும் சட்டப்பிரிவு. மக்கள் நல்லா இருக்கணும், அதுக்காக என்ன பண்ணணும்? சமூக ஒழுங்கை அரசு பராமரிக்கணும். இதை பற்றி எந்த பிரிவில் சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சட்டப்பிரிவு 38. 38 சமூக ஒழுங்கை பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லுதுங்க. அடுத்து 15வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நான் வாசிக்கிறேன் பாருங்கள். கூற்று சட்டப்பிரிவு 47இன் படி மாநில அரசு பொது சுகாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். சட்டப்பிரிவு 47 பொது சுகாதாரத்தை பற்றியதுங்க. காரணம் பொது நலன் மாநில பட்டியலில் உள்ளது. இந்த மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் பற்றியெல்லாம் 12th எக்கனாமிக்ஸில் பேசியிருப்பாங்க. 12th எக்கனாமிக்ஸில் பக்க எண் 230 பாருங்கள் இருக்கும். சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். பொது நலன் என்பது மாநில பட்டியலில் இருக்குது. ஸோ சட்டப்பிரிவு 47 பொது சுகாதாரத்தை பற்றி சொல்கிறது. 16வது கேள்வி, கடைசி கேள்வியும் கூட. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போட்டிங்களா? லைக் போடாத நண்பர்கள் லைக் போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இந்த 16 கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்கள். சரி, 16வது கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது? சட்டப்பிரிவுகளை கொடுத்து அது எதனுடன் தொடர்புடையதுன்னு கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, என்ன தப்புன்னு கண்டுபிடிக்கணும். பாருங்கள், சட்டப்பிரிவு 48A அரசு சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும். காடு, வன உயிரிகள் எல்லாத்தையுமே அரசு பாதுகாக்க வேண்டும், இப்படி சொல்லக்கூடியது 48A. சட்டப்பிரிவு 50 நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை தனியாக பிரிக்க வேண்டும். நிர்வாகம் வேற, நீதி வேற, தனித்தனியாக பிரிங்கிறது 50. சட்டப்பிரிவு 46 தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின மக்களின் சமூக பொருளாதார வளர்ச்சியை அரசு மேம்படுத்த வேண்டும். இது பிரிவு 46. பிரிவு 42ன்னு கொடுத்துருக்காங்க. கூட்டுறவு சங்கங்கள் ஊக்குவிக்கப்பட வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் தவறானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 தான் தவறு. சட்டப்பிரிவு 43B, 43B தான் கூட்டுறவு சங்கங்களை அரசு ஊக்குவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த ஆர்டிக்கலெல்லாம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக கேட்பாங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அடுத்த தலைப்பு நாளைக்கு என்ன தலைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா அடிப்படை கடமைகள். அதை படிச்சுட்டு வந்துடுங்க. நாளைக்கு சந்திப்போம்.